யாழ்ப்பாணம் சுண்டிக்குழியில் உள்ள பெண்கள் பாடசாலையில் கல்வி பயில்வதாக கூறும் யுவதிகள் இருவரின் செயற்பாட்டால் மினி பஸ் நடத்துனர் ஒருவர் கத்திக்குத்துக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சனிக்கிழமை குறித்த இரு யுவதிகளும் நகரப்பகுதியில் நின்ற பலாலி வீதியால் வயாவிளான் வரை செல்லும் மினி பஸ் ஒன்றில் ஏறி இருந்துள்ளார்கள். பின்னர் பல தடவைகள் கீழே இறங்கி பல இடங்களுக்கும் சென்று வந்ததாக தெரிய வருகின்றது. இதன் காரணமாக நடத்துனருக்கும் யுவதிகளுக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அங்கு நின்றவர்களின் தகவல் படி மினி பஸ் நடத்துனர் யுவதிகளை தரக்குறைவாக ஏசவில்லை என்றும் யுவதிகளை அதிகமாக வாய் காட்டினார்கள் என்றும் கூறுகின்றார்கள். அத்துடன் குறித்த மாணவிகள் பாடசாலை சீருடையில் இருக்கவில்லை என்றும் அங்கிருந்தவர்கள் கூறுகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவிகளுடன் முறையற்ற விதமாக நடந்து கொண்ட தனியார் பேருந்து நடத்துனர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடந்த விவகாரத்தில் தனியார் பேருந்து சங்கத்தின் மிரட்டலுக்கு அஞ்சி கோப்பாய் போலீசார் செயற்படுவதாக பாதிக்கப்பட்ட மாணவிகள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. போலீசாரால் கைது செய்யப்பட்ட 19 வயதான மாணவி எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தமது தரப்பு முறைப்பாட்டை போலீசார் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டதாக மாணவியின் உறவினர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடத்துனரை நையப்புடைத்தவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று சில தனியார் பேருந்துகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தன. தாக்குதலில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்யாவிட்டால் இன்று முதல் மாவட்டம் தழுவிய பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாக தனியார் போக்குவரத்து துறை மிரட்டல் விடுத்துள்ளதாக அறிய முடிகின்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்ட 19 வயதான பாடசாலை மாணவியை குற்றத்திற்கு உடந்தையாக செயற்பட்டதாக குற்றம் சாட்டி கோப்பாய் போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இதனை அடுத்து மாணவி 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் யாழ் நகரில் பேருந்து புறப்படுவதற்கு முன்னர் நடத்துனர் முறையற்ற விதமாக பேசியதாலேயே இந்த விபரீதம் நிகழ்ந்தது என்று மாணவி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நடத்துனருக்கு எதிராக தாம் முறைப்பாடு பதிவு செய்ய முயன்ற போதும் கோப்பாய் போலீசார் தமது முறைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மாணவியின் உறவினர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோண்டாவில் பகுதியில் தனியார் பேருந்து வழிமறிக்கப்பட்டு நடத்துனர் நையப்புடைக்கப்பட்டார். மாணவியின் சகோதரர்களும் நண்பர்களுமே இந்த தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் தாக்குதலாளிகளின் வீட்டிற்கு சென்றபோது மாணவியின் இரண்டு சகோதரர்களும் தலைமறைவாகிவிட்டனர். இதனை அடுத்து மாணவியை போலீசார் கைது செய்திருந்தனர். தமது முறைப்பாடு ஏற்கப்படாதது தொடர்பில் மாணவியின் உறவினர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யவுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்து நடத்துனர்கள் பயணிகளுடன் முறையற்ற கடும் துணியில் நடந்து கொள்கின்றார்களா என்பது குறித்து பொதுவான ஒரு குற்றச்சாட்டு நிலவுவதாக கூறப்படுகின்றது. தனியார் போக்குவரத்து துறையினரையும் கடுமையான நடத்தை விதிகளின் கீழ் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கையாக கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.